அனைவருக்கும் வணக்கம் மாணவர்களே. அடுத்த பாடப்பகுதி இது வந்து உரைநடை பகுதி, வளரும் வணிகம். சரியா? இயல் மூன்றில் இருக்கக்கூடிய உரைநடை பகுதி வளரும் வணிகம். வணிகம் வந்து மனிதருடைய வாழ்க்கையில் ரொம்பவே பெரும் பங்கு வகித்திருக்கு. முன்னாடியெல்லாம் என்ன பண்ணாங்க, ம வணிகர்கள் தங்கள் தேவை தேவைக்கேற்ப பண்டமாற்று முறையில் கையாண்டாங்க. சரியா? ஏன்னா என்னுடைய இடத்துல வந்து பருப்பு விளையுது, உன்னுடைய இடத்துல பா என்னது அரிசி விளையுதுன்னா அதை வந்து மாற்றிப்பாங்க. சரியா? இந்த மாதிரி பண்டமாற்று முறைகள் தான் ம முற்காலத்தில் இருந்தது. அதுக்கப்புறமா காலங்கள் மாற மாற இந்த இப்போ இருக்கக்கூடிய வணிக வணிக நிறுவனங்கள், அடுத்தது சிறுதொழில், பெருதொழில். இப்போ வந்து நாம் ப்ரெசண்ட்டில் வந்து என்ன பண்ணுறோம், இ என்னது அதாவது நெட்டில் ஆர்டர் பண்ணுறோம் இல்லையா? நெட்டில் ஆர்டர் பண்ணி ஆன்லைனில் வந்து நம்ம எல்லாத்தையுமே வாங்கக்கூடிய அளவிற்கு இந்த வணிகமானது முன்னேற்றம் அடைந்திருக்கு. அதை பற்றி தான் இந்த பாடத்தில் நம்ம பார்க்க போகிறோம். பார்க்கலாம் வாங்க. மனிதர் வாழ்வில் வணிகம் பெரும் பங்கு வகிக்கிறது. வணிகம் இல்லையேல் மனிதர்கள் தம் தேவைகளை எளிதாக நிறைவேற்றிக் கொள்ள இயலாது. வணிகம் இல்லைன்னா மனிதர்களுக்கு தேவையானது எதையுமே எளிதாக நிறைவேற்றி கொள்ளக்கூடிய முடியாது. இன்றைக்கி எனக்கு இது தேவை, எனக்கு இன்றைக்கி இந்த அரிசி தேவைன்னா அதை என்ன பண்ண முடியும், எப்படி வாங்க முடியும்? கடையில் தான் போய் வாங்க முடியும் இல்லையா? நான் போயிட்டு விவசாயம் செய்கிறவங்க கிட்ட போய் வாங்க முடியுமா? முடியாது இல்லையா? வணிகம் பல வகைகளில் நடைபெறுகிறது. வணிக நிறுவனங்களும் பல வகைகளாக உள்ளன. தமிழர் பழங்காலத்திலிருந்தே வணிகத்தில் சிறந்து விளங்கினர். உலகம் முழுவதும் வணிக தொடர்பு கொண்டு இருந்தனர். அதனை அறிந்து கொள்வோம் வாருங்கள். பார்க்கலாம் மாணவர்களே, உள்ளே போய் என்ன இருக்குன்றதை பார்க்கலாம். மனிதன் தனக்கு தேவையான எல்லா பொருட்களையும் தானே உற்பத்தி செய்து கொள்ள முடியாது. தனக்கு தேவையான சில பொருள்களை பிறரிடமிருந்து வாங்குவான். தன்னிடம் உள்ள பொருள்களில் சிலவற்றை பிறருக்கு தருவான். இவ்வாறு ஒரு பொருளை பிறரிடமிருந்து வாங்குவதும் பிறருக்கு விற்பதும் வணிகமாகும். பொருள்களை விற்பவரை வணிகர் என்பர், வாங்குபவரை நுகர்வோர் என்பர். அதாவது மனிதன் தனக்கு தேவையான எல்லா பொருளையுமே தானே உற்பத்தி செஞ்சுக்க முடியாது. தனக்கு தேவையான சில பொருளை பிறர்கிட்டேருந்து வாங்குவான், தன்னிடம் உள்ள பொருளை பிறருக்கு கொடுப்பான். இதை தான் இவ்வாறு ஒருவரிடமிருந்து ஒரு பொருளை நம்ம வாங்கிக்கிறதும் மற்றவங்களுக்கு விற்பதும் தான் வணிகம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி விற்பனை செய்பவரை வணிகர், வாங்குபவரை நுகர்வோர் அப்படின்னு சொல்லுவாங்க. பண்டமாற்று வணிகம் முத முதல்ல இதுதான் இருந்துச்சு. நம்மிடம் கூடுதலாக இருக்கும் பொருள்களை கொடுத்து நமக்கு தேவையான பொருள்களை பெற்றுக்கொள்வது பண்டமாற்று வணிகமாகும். நெல்லை கொடுத்து அதற்கு பதிலாக உப்பை பெற்றனர். ஆட்டின் பாலை கொடுத்து தானியத்தை பெற்றனர். இந்த செய்திகள் சங்க இலக்கியங்களில் காணப்படுகின்றன. இக்காலத்தில் இக்காலத்தில் கூட வீட்டிற்கே வந்து பழைய செய்தித்தாள்கள், பயனற்ற நெகிழி பொருட்கள் போன்றவற்றை பெற்றுக்கொள்கின்றனர். அதற்கு பதிலாக வீட்டு உபயோகப் பொருளை தருகின்றனர்.
நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய பண்டமாற்று வணிகம்ன்றது என்னது? நம்மகிட்ட கூடுதலாக இருக்கக்கூடிய பொருளை நமக்கு தேவையான பொ கொடுத்துட்டு நமக்கு தேவையான பொருளை வாங்கிக் கொள்வது தான் பண்டமாற்று வணிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. முற்காலத்துலலாம் என்ன பண்ணியிருக்காங்க? நெல்லை கொடுத்து அதுக்கு பதிலாக உப்பையும், ஆட்டினுடைய பாலை கொடுத்து அதுக்கு பதிலாக தானியத்தையும் வாங்கியிருக்காங்க. இந்த செய்திகள்லாம் சங்க இலக்கியங்களில் இருக்குது, ஆதாரத்துக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இக்காலத்தில் கூட இன்றைக்கி இன்றைக்கி கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த பழைய பேப்பர், பிளாஸ்டிக்கு அதெல்லாம் வந்து தள்ளுவண்டியில் கேட்டு வருவாங்க. சரியா? நம்ம அதை போட்டோன்னா இவ்வளோ எடைக்கு ஒரு கிலோவுக்கு பத்து ரூபா அப்படின்ற மாதிரி எடைக்கு எடுத்துப்பாங்க. சரியா? ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்க, இந்த பழைய துணியெல்லாம் வாங்கிக்கிட்டு அதுக்கு பதிலாக ஏதாவது பாத்திரம் பண்டெல்லாம் தருவாங்க. சரியா? ஏதாவது பாத்திரங்களை தருவாங்க. அந்த மாதிரியெல்லாம் கூட இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா வணிகத்தினுடைய வகைகள். வணிகத்தில் என்னென்ன வகைகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். வணிகத்தை தரைவழி வணிகம், நீர்வழி வணிகம் என பிரிக்கலாம். தரை வழியாக பொருட்களை கொண்டு செல்ல எருது, கழுதை, குதிரை போன்ற விலங்குகளும் வண்டிகளும் ப பயன்படுத்தப்பட்டன. வணிகத்தை வந்து தரை வழி வணிகம், நீர்வழி. அந்த காலத்துலலாம் வந்து வணிகத்தை ரெண்டு வழியாக ப பண்ணாங்க. ஒன்று தரைவழி ப வணிகம், இன்னொன்று நீர்வழி வணிகம். நீர்வழி வணிகன்றது கப்பல் போக்குவரத்து. சரியா? தோணி அதுலலாம் போனாங்க. சரியா? அடுத்தது இந்த தரைவழி ப தரைவழி பயணத்தில் பொருட்களை எடுத்து செல்றதுக்கு எருது, குதிரை, கழுதை இதெல்லாத்தையுமே பயன்படுத்தினாங்க. அதை அந்த வில விலங்குகளை வந்து வண்டியில் பூட்டிட்டு அதை பயன்படுத்தினாங்க. அடுத்தது வணிகர்கள் வண்டிகளில் பொருட்களை ஏற்றி வெளியூருக்கு செல்லும்போது குழுவாகவே செல்வார்கள். இக்குழுவை வணிகச்சாத்து என்பர். அதாவது அப்படி போகும்போது, வணிகம் செய்ய போகும்போது வணிகர்கள் எல்லாம் வந்து ஒரு பத்து பன்னெண்டு பேர் சேர்ந்து தான் போவாங்களாம், குழுவாக தான் போவாங்களாம். இல்லைனா ஒருத்தர் தனியாக போனால் என்ன பண்ணுவாங்க, திருடங்க வந்து அவங்ககிட்ட இருக்கக்கூடியதை பறிச்சுப்பாங்க. அதனால ஒரு குழுவாக ஒரு பத்து பேர் இல்லை எட்டு பேர் அந்த மாதிரி ஒரு குழுவாக சேர்ந்து தான் போவாங்களாம். அப்படி போகிறவங்கள என்ன சொல்லுவாங்கன்னா வணிக சாத்து அப்படின்னு சொல்லுவாங்க. கடல் வழியாக கப்பல்கள் மூலம் பொருள்களை அனுப்புவதும் வரவழைப்பதும் நீர்வழி வணிகமாகும். சரியா? கடல் வழியாக கப்பல் மூலமாக பொருள்களை அனுப்புறதும் வரவழைக்கிறதும் நீர்வழி வணிகம். கப்பல்கள் வந்து நிற்கும் இடங்களை வந்து துறைமுகங்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. துறைமுக நகரங்கள் வந்து பட்டினம் என்றும் பாக்கம் என்றும் குறிக்கப்பட்டன. துறைமுக நகரங்களை என்ன சொல்லுவாங்களாம்? பட்டினம், பாக்கம் அப்படின்னு சொல்லுவாங்க. துறைமுகம் தமிழ்நாட்டில் தலை சிறந்த துறைமுகமாக பூம்புகார் விளங்கியது. அவ்வூர் துறைமுகத்தில் பல்வேறு நாட்டு கப்பல்கள் தத்தம் நாட்டு குடிகளோடு வந்து நின்றன. அந்த அந்த காலத்தில் தம் தமிழ்நாட்டில் தலை சிறந்த துறைமுகமாக விளங்கியது பூம்புகார். அந்த பூ அந்த துறைமுகத்தில் பல்வேறு நாட்டு கப்பல்கள், சரியா, அதாவது அரேபிய நாட்டு, சரியா, அப்புறமா வந்து அந்த மாதிரி வெளிநாட்டு யவனர்கள் அப்படியெல்லாம் வருவாங்க. சரியா? யவனர்கள் அப்புறமா வந்து யவனர்கள்ன்றது அரேபிய நாட்டிலேருந்து வருவாங்க. குதிரைகளை வந்து இங்கே கொடுத்துட்டு அதுக்கு தேவையான அரேபிய குதிரைகள்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். சரி, அதனால அவங்க குதிரைகளை இங்கே எடுத்துன்னு வந்து கொடுத்துட்டு அவங்களுக்கு தேவையான பண்டங்கள்லாம் வந்து இந்த உணவு உணவு பண்டங்கள்லாம் வந்து அவங்க வாங்கிட்டு போவாங்க. சரியா? அப்படி வரும்போது அவர்கள் தன் நாட்டு கொடிகளோடு வந்து நின்றன. அந்த கப்பல்கள்லாம் வந்து எந்த நாட்டிலேருந்து வந்துச்சோ அந்த நாட்டோட கொடிகள்லாம் அதில் நிற்குமா. சரியா? அடுத்தது தமிழ்நாட்டு பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டன. அங்கே அவன் வெளிநாட்டு பொருட்களை இறமதி இறக்குமதி செய்யப்பட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பொருட்கள் ஏற்றுமதி செய்யப்பட்டது. வணிகத்தை தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம் என்றும் பிரிக்கலாம். சரியா? தனிநபர் வணிகம், நிறுவன வணிகம்னும் பிரிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. தனிநபரால் உருவாக்கப்பட்டு நடத்தப்படும் வணிகம் தனிநபர் வணிகம் ஆகும். இப்போ அண்ணாச்சி கடைலாம் இருக்குல்ல, அவர் ஒருத்தர் தான் இல்லையா, அவர் தான் அந்த கடையை நடத்துவார். இந்த மாதிரி சொல்கிறது தனிநபர் வணிகமாகும். ஒன்றுக்கும் மேற்பட்டோர் இணைந்து முதலீடு செய்து வணிகம் செய்வது நடத்துவது நிறுவன வணிகமாகும். இப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, மோர் அந்த மாதிரிலாம் இருக்கு இல்லையா, ஸ்பென்சரு இந்த மாதிரிலாம் வந்து ரொம்ப பெருசு. அதெல்லாம் வந்து ஒரு நாலஞ்சு பேர் கூட்டாக சேர்ந்து நடத்துறது தான். அதுதான் வந்து நிறுவன வணிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. சரியா? அடுத்தது சிறு வணிகம். சிறு வணிகம் அப்படின்றது என்னன்னு பார்க்கலாம். நம் அன்றாட தேவைகளான பால், கீரை, காய்கறிகள் போன்றவற்றை விற்பனை செய்பவர்கள் சிறு வணிகர்கள் ஆவார்கள். நம்மளுக்கு அன்றாட தேவையான பால், கீரை, காய்கறிகள் இதெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாம் விற்பனை செய்பவர்களை தான் சிறு வணிகர்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. இவர்கள் சிறு முதலீட்டில் பொருட்களை வாங்கி வந்து வீதிகளில் வைத்து விற்பனை செய்வர். தலையில் சுமந்து சென்று விற்றல், க தரைக்கடை அமைத்து விற்றல், தள்ளுவண்டி மூலம் விற்றல் போன்ற முறைகளில் சிறு வணிகம் நடைபெறும். சிறு வணிகர்கள் நுகர்வோரிடம் நேரடி தொடர்பு கொள்பவர்கள் ஆவர். அதாவது சிறு முதலீட்டில் இவங்க வாங்கிட்டு வர பொருள்களை என்ன பண்ணுவாங்களாம், வீதியில் இல்லைன்னா கூடையில் தலையில் வச்சுட்டு வீட்டுக்கு விற்கிறது, அப்புறமா வந்து ரோட்டில் கடை போட்டு விற்கிறது, தள்ளுவண்டி மூலயமா அவங்கவுங்க இடத்துக்கே போயிட்டு விற்கிறது, இதெல்லாமே சிறு வணிகம் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து நுகர்வோரிடம் நேரடியாகவே தொடர்பு வச்சுப்பாங்க. பெருவணிகம். பெருந்தொகை முதலீடு செய்து பொருள்களை அதிக அளவில் திரட்டி வைத்து விற்பனை செய்வது பெருவணிகமாகும். மொத்த வியாபாரம் சொல்கிறோம் இல்லையா, ஹோல்சேல் கடை அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, இதுதான் வந்து பெருவணிகம் அப்படின்னு சொல்கிறது. பெருவணிகர்கள் பொருட்களை உற்பத்தி செய்யப்படும் இடத்திலிருந்து மொத்தமாக கொள்முதல் செய்வர். இவங்களாம் எப்படி பெருவணிகர்களிட்ட பெருவணிகர்கள் வந்து பொருள்களுக்கு உற்பத்தி செய்கிற இடத்துக்கு போயிட்டு மொத்தமாக கொள்முதல் செய்வாங்க. அவற்றை சிறு வணிகர்களுக்கு விற்பனை செய்வர். அதை எடுத்துகிட்டு வந்து யாருக்கு விற்பனை செய்வாங்க? சிறு வணிகர்களுக்கு விற்பனை செய்வாங்க. பெருவணிகர்களுக்கு நுகர்வோருடன் நேரடி தொடர்பு இருப்பது அரிது. பெருவணிகர்களுக்கு நுகர்வோரோட நேரடி தொடர்பு இருக்கிறது ரொம்பவே கம்மி. ஏற்றுமதியும் இறக்குமதியும். ஒரு நாட்டில் உற்பத்தி செய்யப்படும் பொருள்களை பிற நாடுகளுக்கு அனுப்புவது ஏற்றுமதி எனப்படும். பிற நாடுகளிலிருந்து பொருளை வாங்குவது இறக்குமதியாகும். ஏற்றுமதினா என்ன, இறக்குமதினா என்னது? ஒரு நாட்டில் நம்ம பொருள்களை வந்து ஒரு நம் நாட்டில் உற்பத்தி செய்யக்கூடிய பொருட்களை வேறு நாட்டுக்கு அனுப்பணும்னா அது ஏற்றுமதி. சரியா? அதே நான் பிற நாட்டிலேருந்து நம்மளுக்கு தேவையான பொருட்களை நம்ம வாங்கினோன்னா அது இறக்குமதி. சரியா? இதுதான் ஏற்றுமதி, இறக்குமதி. பழங்காலத்தில் தமிழ்நாட்டில் இருந்து தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகு போன்றவை பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டன. எதெல்லாம் ஏற்றுமதி செய்யப்பட்டது? தேக்கு, மயில் தொகை, அரிசி, சந்தனம், இஞ்சி, மிளகெல்லாம் பிற நாடுகளுக்கு ஏற்றுமதி செய்யப்பட்டதாம். சீனத்திலிருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவை இறக்குமதி செய்யப்பட்டன. சீனா இருக்கு இல்லையா, அங்கேருந்து கண்ணாடி, கற்பூரம், பட்டு போன்றவையெல்லாம் வந்து இறக்குமதி செய்யப்பட்டதாம். அரேபியாவிலிருந்து குதிரைகள் வாங்கப்பட்டதாம். வணிகத்தின் நேர்மை. வணிகத்தினுடைய நேர்மை என்ன அப்படின்றத இலக்கியங்கள் சொல்லியிருக்கு, அதை பார்க்கலாம். வணிகர்கள் நேர்மையாக தொழில் செய்வர் என்பதை தமிழ் இலக்கியங்கள் எடுத்துக்காட்டுகின்றன. வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின். வாணிகம் செய்வார்க்கு வாணிகம் பேணி பிறவும் தமப்போல் செய்யின் எனும் இந்த இந்த திருக்குறள் வந்து வணிகருடைய நேர்மையை பற்றி கூறுது. வணிகர்கள் பொருளை வாங்கும்போது உரிய அளவை விட அதிகமாக வாங்க மாட்டாங்க. அதாவது வணிகம் செய்பவர்கள் வந்து வாங்கும்போதும் அதிகமாக வாங்க மாட்டாங்க, கொடுக்கும் போதும் குறைந்து அளவு கொடுக்க மாட்டாங்க. என்ன நம்ம வந்து சரியான அளவு என்னவோ அந்த அளவில் கொடுப்பாங்க அப்படின்றதான் இந்த குறளினுடைய பொருள். எனவே வணிகரை நடுவு நின்ற நன்னெஞ்சினோர் அப்படின்னு பட்டினப்பாலையில் பாராட்டியிருக்காங்களாம். இணைய வழி வணிகம் இன்னைக்கு எல்லாருமே பண்ணுறோம் இல்லையா? இணைய வழி வணிகம் நம்மளால் போக முடியலையா, உடனே ஸ்விக்கிலேருந்து ஆர்டர் பண்ணு, ஸோ உணவுப் பொருட்கள்லாம் ஆர்டர் பண்ணுறோம், துணி ஆர்டர் பண்ணுறோம், இல்லை ஏதாவது எலக்ட்ரானிக் ஐட்டம்ஸ் உடனே நம்ம என்ன பண்ணுறோம், ஆர்டர் பண்ணுறோம் இல்லையா? இதுதான் இணைய வழி வணிகம் அப்படின்னு சொல்கிறது. கடைகளுக்கு சென்று பொருட்களை வாங்க நேரம் இல்லாதவர்களுக்கு இணைய வழி வணிகம் உதவுகிறது. இணையதளம் மூலம் பொருட்களை விற்பனை செய்யும் நிறுவனங்கள் பல உள்ளன. இவற்றில் இணையதள பக்கத்தில் நமக்கு தேவையான பொருட்களை பற்றிய விவரங்கள் இருக்கும். பொருட்களின் தரம், விலை, சிறப்பு ஆகியவற்றை பிற நிறுவன பொருள்களோடு ஒப்பிட்டு பார்க்கலாம். சரியா? இதுதான் வந்து நம்ம வந்து கடைகளில் சென்று பொருளை வாங்க நேரம் இல்லாதவங்களுக்கு இந்த இணைய வழி வணிகம் உதவுதுன்னு சொல்கிறாங்க. அதோடு இல்லாமல் இணையதளம் மூலம் பொருட்களை விற்பனை செய்யும் நிறுவனங்கள் நிறைய இருக்குது. இந்த கம்பெனி தான் இல்லை, அந்த கம் நிறைய கம்பெனிகள் இருக்குது. சரியா? நிறைய நிறுவனங்கள் இருக்குது. நமக்கு தேவையான இப்போ வந்து பார்த்திங்கன்னா வந்து சோனி இருக்குது, இதுலேயே ஃபோன்லேயே எடுத்திங்கன்னா என்ன இருக்குது, எம்ஐ இருக்குது, அடுத்தது என்னது சாம்சங் இருக்குது, இது இதெல்லாம் இருக்கு இல்லையா? அந்த மாதிரியில் வந்து நம்மளுக்கு எது பிடிச்சிருக்கு, சோனிலேயே என்ன டைப்பு ஃபோ ஃபோன் வேணும், அதெல்லாமே வந்து நம்ம இந்த ஃபோன்லேயே நம்ம வந்து இணைய வழி வணிகம் மூலமாகவே நம்மளுக்கு என்ன யூசேஜ் இருக்கோ அது மூலயமா நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். அதுதான் இதோட எந்த நிறுவனம் வேணும் நம்ம தான் சாய்ஸ் சூஸ் பண்ணுறோம். நம்மளுக்கு தேவையான பொருளை நாமளே சூஸ் பண்ணிக்கலாம். அதோடு இல்லாமல் பொருளின் தரம், விலை, சிறப்பாகியவற்றை பிற நிறுவனங்களோட இந்த கம்பெனி இவ்வளோ கொடுக்குது, அந்த கம்பெனி எவ்வளோ கொடுக்குறாங்க அப்படின்ட்டு ஒப்பிட்டு பார்த்துக்கவும் நம்ம செய்யலாம். அதோடு இல்லாமல் நமக்கு பிடித்த பொருளை நாமே வீட்டுக்கு வரவழைக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க.
பெருளை பொருளை பெற்றுக்கொண்ட பிறகு பணம் செலுத்தலாம். மின்னணு பரிமாற்றம் மூலமும் பணத்தை செலுத்தலாம். நான் இந்த பொருளை வாங்கிட்ட வாங்கி கொண்ட பிறகு பணம் செலுத்தலாம். முன்னாடியே பணம் செலுத்தணுன்றது கிடையாது. பொருளை நம்ம வீட்டுக்கு எடுத்து வந்து கொடுத்த பிறகு கூட நம்ம என்ன பண்ணலாம், பணம் கட்டலாம். அதோடு இல்லாமல் மின்னணு பரிமாற்றம் மூலமும் பணத்தை செலுத்தலாம். இந்த இது இருக்குல்லையா, ஏடிஎம் மூலமாக மின்னணு பரிமாற்றம் என்னது, இபே இருக்கு இல்லையா, அது மூலியமாகவும் நம்ம நம்ம ப பணத்தை செலுத்தலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது வ வணிகம் பண்டமாற்று முறையாக தொடங்கியது. முதல்ல வணிகம் எப்படி தொடங்குச்சு? பண்டமாற்று முறையாக தொடங்குச்சு. அடுத்தது ப பணத்தை பயன்படுத்தும் முறையாக வளர்ந்தது. அடுத்தது என்ன பண்ணாங்க, பண பணத்தை கொடுத்து பொருளை வாங்குகிற அந்த வணிகமாக வளர்ந்தது. இன்று வந்து மின்னணு பரிமாற்றம் செய்யும் அளவுக்கு உயர்ந்துள்ளது. இன்றைக்கி நம்ம என்ன பண்ணுறோம், மின்ன கம் இதுலேயே மே நெட்லேயே போயிட்டு ஆர்டர் பண்ணுற அளவிற்கு இன்றைக்கி நம்மளுக்கு வணிகம் வந்து வளர்ந்துருக்கு, உயர்ந்திருக்கு. வருங்காலத்தில் வணிகத்தில் இன்னும் பல புதுமைகளும் வரக்கூடும். இன்னும் பல பல புதுமைகள் இந்த வணிக முறையில் வரலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பார்க்கலாம் இனிமேல் என்ன முறையிலலாம் பேடிஎம்லாம் சொல்கிறாங்களே, பேடிஎம் அந்த மாதிரி நம்ம எல்லாமே இப்போ வந்து கார்டு மூலயமா ப பயன்படுத்தி கா கார்டை ஸ்வை ஸ்வைப் பண்ணிக்கிட்டு வரோம். பொருளை வாங்குகிறோம், டெபிட் கார்டோ கிரெடிட் கார்டோ ஸ்வைப் பண்ணிட்டு வரோம் இல்லையா? அந்த மாதிரியெல்லாம் இன்றைக்கி முன்னேற்றம் அடைஞ்சிருக்கு. இன்னும் வருங்காலத்தில் என்ன முன்னேற்றம் அடையும் அப்படின்றது நம்மளுக்கு தெரியாது. இனிமேல் பொறுத்திருந்து பார்க்கலாம். சரியா மாணவர்களே? அடுத்தது இங்கே உங்களுக்கு கொடுத்துருக்க ப கொடுத்துருக்காங்க பாருங்கள், ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல். இது வந்து உங்களுக்கு பொறுத்துக்க மாதிரி கொடுத்துருக்கேன். புத்தக பயிற்சிகள் அப்படின்னு ஒரு பத்து மார்க்கில் பொறுத்துக்க மாதிரி இந்த இதுலேருந்து ஐந்து சொற்களை கொடுத்துருக்கேன். கரன்சி நோட்டுன்னா என்னது? பணத்தாள். பேங்க்னா வணிகம், பேங்க்னா வங்கி, செக்குனா காசோலை.
இப்போ நல்லா இருக்கா?
அடுத்தது
ஆமாம்மா, நானும் பார்த்தேன். காய்ச்சல் சுத்தமா இல்லையே.
பேங்க்னா வங்கி,
புள்ளைக்கு இப்பதாம்மா தெளிவே வந்திருக்கு.
செக்குனா காசோலை, டிமாண்ட் டிராஃப்ட்னா டிமாண்ட் டிராஃப்ட்னா வரைவோலை. அடுத்தது டிஜிட்டல், டிஜிட்டல்னா
ஒரு பக்கம் இருக்கட்டும்.
டிஜிட்டல் மையம்னா மின்னணு மையம். அடுத்தது டெபிட் கார்டுனா
கொட்டுனது.
பற்று அட்டை, டெபிட் கா டெபிட் கார்டுனா பற்று கடன் அட்டை, கிரெடிட் கா டெபிட் கார்டுனா பற்று அட்டை, கிரெடிட் கார்டுனா கடன் அட்டை, ஆன்லைன் ஷாப்பிங்னா இணையதள வணிகம், இ காமர்ஸ்னால் மின்னணு வணிகம்.
ரொம்ப அக்கறை தாம்மா.
சரியா? இதுதான் உங்களுக்கு இதுலேருந்து தான் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு நான் எழுதியும் அனுப்புகிறேன். ஆன்சர் என்னன்றதை உங்களுக்கு நான் அசைன்மெண்ட்டை எழுதி அனுப்புகிறேன். சரியா மாணவர்களே? நன்றி, வணக்கம்.
உடம்பும் மனசும் தேறி.